அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு மரியாதைக்குரிய அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் விரக்தியின் விளிம்பிலே நேற்றைய தினம் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். மாண்புமிகு அண்ணன் அவர்களுக்கு நான் நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்று சொன்னால், அவர் சொல்வதெல்லாம் உண்மை என்று மக்களிடத்தில் அந்த செய்தி சென்றுவிடக்கூடாது. மாண்புமிகு அம்மா அவர்கள் நற்சான்று கொடுத்தார் என்று அடிக்கடி தனக்குத்தானே தம்பட்டம் அடித்துக் கொள்கிறார். மாண்புமிகு அம்மா அவர்கள் நம்மோடு இருந்தபோது இதே தேனி மாவட்டத்திலே இவர்தான் அதிகார மையம் என்று சொல்லிக் கொண்டிருந்த போதே ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முல்லை பெரியாறு உரிமை போராட்டத்திற்கு இவரை தள்ளி வைத்துவிட்டு மாண்புமிகு அம்மா அவர்கள் இந்த சாமானிய தொண்டன், எளிய தொண்டன் உதயகுமாரைத்தான் தேனி மாவட்டத்திலே தலைமை தாங்க உத்தரவிட்டார்கள். அன்றிலிருந்து அவர் என்னென்ன நடவடிக்கைகளை தன் அதிகாரத்திற்கு போட்டியாகவோ இணையாகவோ துணையாகவோ அல்லது பின்னாலோ முன்னாலோ எந்த வடிவத்திலும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக அவர் எடுத்து வைத்த முயற்சிகள் எல்லாம் அவருடைய மனசாட்சிக்கே தெய்வ சாட்சியாக விட்டுவிடுகின்றேன். அதே ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இன்றைய நாடாளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் தலைமையில செயல் வீரர்கள் கூட்டம் நடத்துகிற போது இவரை தள்ளி வைத்துவிட்டு மாண்புமிகு அம்மா அவர்கள் என்னை அந்த செயல் வீரர்கள் கூட்டத்தில் கலந்து கொண்டு தேனி மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்காக ஆலோசனை வழங்குவதற்கு ஆணையிட்ட இந்த சாமானிய தொண்டன், எளிய தொண்டன், ஏழை தொண்டன் உதயகுமாருக்கு ஆணையிட்டார்கள் என்பதும் அந்த வரலாறையும் அவருக்கு நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போன்று ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு புரட்சித் தலைவி இதய தெய்வம் அம்மா அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்றவுடன் தேனியிலே தங்க தமிழ்ச்செல்வன் குடும்ப அந்த திருமண விழாவிற்கு இந்த சாமானிய தொண்டன் உதயகுமாரை அன்றைக்கு அமைச்சராக, தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக ரெண்டாயிரத்தி பதினொன்னிலே அங்கே பங்கேற்று அம்மாவின் வாழ்த்து செய்தியும் அம்மாவின் பரிசையும் கொடுப்பதற்கு எனக்கு ஆணையிட்டார்கள் என்பதையும் தங்களுடைய மேலான கவனத்திற்கு கொண்டு வருகின்றேன். அது மட்டுமல்ல, தாங்கள் இருக்கும்போதுதான் தேனியிலே தேர்தல் பணிகளை நாடாளுமன்றத்தில் வெற்றிக்காக எனக்கு பணியாற்றுகிற வாய்ப்பு கிடைக்கிற போது தலைமைக்கும் இரட்டை இலைக்கும் விசுவாசமாக நான் பணியாற்றி தமிழகம் முழுவதும் வெற்றி வாய்ப்பு நழுவு போகிற போது தேனி மாவட்டத்திலே இரட்டை இலை மலர்ந்தது. அதற்கு இந்த சாமானிய தொண்டனுடைய அந்த விசுவாசமான உழைப்பு எப்படி என்பதை நீங்கள் வேண்டுமானால் உங்கள் வசதிக்காக மறந்திருக்கலாம் அல்லது மறைக்க முயற்சிக்கலாம். ஆனால் இன்றைக்கும் உங்கள் மனசாட்சியோடு அங்கே இருக்கிற எளிய தொண்டர்களிடத்தில், சாமானிய தொண்டரிடத்தில் நீங்கள் ஒரு முறை உங்களுக்கு நேரம் கிடைத்தால் நான் விசுவாசத்தோடு இரட்டை இலை சின்னத்திற்காக பணியாற்றிய அந்த வாய்ப்பை நான் எப்படி உழைத்தேன் என்பதையும் எப்படி விசுவாசத்தோடு பாடுபட்டேன் என்பதையும் அந்த தொண்டர்கள் சான்றுதான் ஆண்டவனுடைய சான்றாக, அம்மாவினுடைய சான்றாக, தலைமையினுடைய சான்றாக நான் நினைக்கின்றேன். மாண்புமிகு அம்மா அவர்கள் தங்கள் மீது வைத்திருந்த நம்பிக்கை குறைபாட்டில்தான் அப்போது அம்மா அவர்கள் தங்கள் மீது வைத்திருந்த அபிமானத்தை பற்றி இந்த சாமானிய தொண்டர் உதயகுமார் இடத்திலையும் பகிர்ந்து கொண்டார்கள் என்பதை நான் வெளியே சொன்னால் அது அரசியல் நாகரிகமாக இருக்காது. சத்தியம் செய்து இப்போதும் சொல்லுகிறேன், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வளர்ச்சிக்காக கோடிக்கணக்கான தொண்டர்கள் தங்கள் உதிரத்தை சிந்தி உழைத்து வளர்த்து இன்றைக்கு மாபெரும் மக்கள் இயக்கமாக இருக்கிற அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வளர்ச்சிக்காக, வெற்றிக்காக, எதிர்காலத்திற்காக கழக பொதுச் செயலாளர், வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஆணையிட்டால் புரட்சி தமிழர் எம்ஜிஆர், புரட்சி தமிழர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஆணையிட்டால், மீண்டும் சொல்லுகிறேன், பாரத ரத்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர், தமிழகுலசாமி இதய தெய்வம் அம்மா அவர்கள் மறு வடிவமாக இருக்கிற ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஆணையிட்டால் இந்த நிமிடமே தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் என்கிற பொறுப்பினையும், கழக புரட்சித் தலைவி அம்மா பேரவை என்று அம்மா எனக்கு வழங்கிய அந்த பொறுப்பினையும், மாவட்ட கழக செயலாளர் என்கிற பொறுப்பினையும், ஏன் சட்டமன்ற உறுப்பினர் என்கிற பொறுப்பினையும் கூட கழகத்தினுடைய வளர்ச்சிக்காக, கழகத்தினுடைய வெற்றிக்காக, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த வெற்றி வரலாறுக்காக நான் என்னை தியாகம் செய்து கொள்வதற்கு ஒரு நாளும் தயங்கியதில்லை. இந்த நிமிடமே அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் என்னை விடுவித்துக் கொள்வதற்கும் நான் தயங்குவன் அல்ல. ஏன் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், நான் பதவிற்காகவோ அதிகாரத்திற்காகவோ ஒரு நாளும் ஒரு பொழுதும் ஆசைப்பட்டவன் அல்ல. நான் வகிக்கின்ற இந்த பொறுப்புகள் எல்லாம் விசுவாசத்தோடு நான் பணியாற்றமைக்காக தலைமை என்னை தேடி கொடுத்த பதவிகள் தானே தவிர, அங்கீகாரமே தான் தவிர, நான் தேடி போய் பெற்ற பதவிகள் அல்ல என்பதை இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் கழக தொண்டர்களுக்கும் நான் விளக்கம் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆகவே இன்றைக்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய வழிகாட்டுதலோடு ஒரு சாமானிய எளிய தொண்டனாக அம்மாவின் திருநாமத்திலே, புரட்சி தலைவர் திருநாமத்திலே அம்மா அவர்களுக்கு நான் கட்டியிருக்கிற அந்த திருக்கோயிலிலே என் உயிர் உள்ளவரை, என் உடம்பிலே ஒரு சொட்டு உதிரம் இருக்கின்றவரை அம்மாவின் திருநாமத்தை புகழை எட்டு திக்கும் எடுத்துச் செல்வதற்கு உழைப்பேனே தவிர, உங்களை போன்று அதிகாரத்திற்காக, உங்களை போன்று பதவிக்காக இது போன்ற ஒரு சூழ்நிலையை எந்த காலத்திலும் இந்த சாமானிய தொண்டன் சிந்தித்து கூட பார்த்தது கிடையாது. ஆகவே பதவிக்காக, அதிகாரத்திற்காக கட்சிக்கும் தலைமைக்கும் என்றைக்கும் மாற்று சிந்தனையோ எதிர் சிந்தனையோ கொண்டவன் இல்லை இந்த உதயகுமார் என்பது கழக தொண்டர்களும் தமிழ்நாட்டு மக்களும் நன்றாக அறிவார்கள். இளைஞர் பாசறை, இளம்பெண்கள் பாசறையுடைய செயலாளராக அன்றைக்கு அம்மா அவர்கள் இருந்தபோது, டாக்டர் வெங்கடேஷ் அவர்கள் சோபாவிலே அமர்ந்திருந்த போது, இந்த உதயகுமார் எந்த இடத்திலே அமர்ந்திருந்தார் என்று சொன்னால் அரசியல் நாகரிகமாக இருக்காது என்று நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள். தயவு செய்து அதை சொல்லுங்கள். உங்கள் காலிலே விழுந்து வணங்கி கேட்கிறேன். நான் எந்த நிலையிலே அமர்ந்திருந்தேன் என்பதை நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் உட்கார்ந்திருந்த இடத்திலே தான் நானும் உட்கார்ந்திருந்தேன். இன்றைக்கு சம்பந்தப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். ஆகவே தயவு செய்து அதை நீங்கள் நாகரிகம் கருதி சொல்லாமல் இருக்க வேண்டாம், சொல்லுங்கள். அது என்ன உண்மை என்று உலகத்திற்கு தெரியட்டும். ஏதோ ஒரு மூடு மந்திரம் போல நீங்கள் வைத்திருப்பதனாலே என் மீது ஒரு தவறான அபிப்பிராயத்தை, என் கழக பணி மீது, நான் கழகத்தின் மீதும் தலைமையின் மீதும் கொண்டிருக்கிற விசுவாசத்தின் மீதும் நீங்கள் களங்கம் கற்பிக்க முயற்சிப்பதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நான் இதை வேதனையின் உச்சியிலே இருந்து, நீங்கள் விரக்தியின் விளிம்பிலே இருந்து கேட்ட கேள்விக்கு நான் வேதனையின் உச்சியிலே இருந்து உங்களுக்கு தாழ்மையோடு உங்கள் கவனத்திற்கு நான் எடுத்து வைக்கின்றேன். உங்கள் மனசாட்சியோடு இதை பற்றி சொல்லுங்கள். இந்த உதயகுமார் உங்களிடத்திலே ஏதாவது நிலையிலே நான் பதவிக்காகவோ பட்டத்திற்காகவோ அதிகாரத்திற்காகவோ அல்லது செயல் நடவடிக்கைகளுக்காகவோ நான் வந்து நின்றதில்லை. அம்மா அவர்கள் எனக்கு அங்கீகாரம் வழங்கினார்கள். அம்மாவின் மறு வடிவமாக புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் அங்கீகாரம் வழங்கி இன்றைக்கு நான் ஆற்றி வருகிற கழக பணிக்கு ஆக்கமும் ஊக்கமும் வழங்கி எனக்கு ஆசீர்வதித்து என் பணியை அவர்கள் ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்தி அங்கீகரித்து இந்த ஏழை சாமானிய எளிய தொண்டனுக்கும் நீங்கள் அமர்ந்திருந்த அந்த இருக்கையை எனக்கு வழங்கினார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக என் மீது எத்தனை எத்தனை களங்கங்கள் நீங்கள் சுமத்துவது ஜனநாயகத்தின் அடிப்படையிலே தான் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இந்த சாமானிய தொண்டன், எளிய தொண்டன், கட்சியிலே கொடிகட்டுகிற தொண்டன் யாரு வேண்டுமானாலும் முதல் வரிசையிலே கழகப்பணியை மக்கள் பணி ஆற்ற முடியும் என்கிற அந்த ஜனநாயக மாண்பிலே தான் எனக்கு அந்த வாய்ப்பை வழங்கினார்கள். ஆனால் அந்த வாய்ப்பை பெற்றதிலிருந்து நீங்கள் என் மீது அள்ளி சுமத்துகிற வசை சொல்களுக்கும் நீங்கள் என் மீது சுமத்துகிற பழி சொல்களுக்கும் எல்லையே இல்லாமல் போய்விட்டது. இறுதியாக எச்சரிக்கையும் நீங்கள் விடுத்திருக்கின்றீர்கள். இன்றைக்கு உங்களிடத்திலே ஏதோ நாங்கள் தான் ஒற்றுமைக்கு எதிரானவர்கள் என்று பிரச்சனையை திசை திருப்புகிற வகையிலே நீங்கள் பேசி வருவது ஆண்டவனுக்கே பொறுக்காது. இந்த கோடான கோடி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அப்பாவி தொண்டர்களையும் தமிழக மக்களையும் இனியும் நீங்கள் ஏமாற்றக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த பதிலை கூட நான் சொல்லுகிற ஒரு நிர்பந்தத்திற்கு உள்ளாகி இருக்கிறேன். பிரச்சனை உங்களுக்கு அதிகாரம் வேண்டும் என்பதுதான், அதற்காக எந்த எல்லைக்கும் நீங்கள் போவீர்கள் என்பதுதான் இந்த சமீப கால நடவடிக்கைகள். அதிகாரமும் பதவியும் உங்களோடு இருக்கிற போது நீங்கள் அமைதி காப்பீர்கள். உங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று சொன்னால் பிரச்சனை பூதாகரமாக பிரளயமாகிற போல நீங்கள் ஒரு தோரணையை ஏற்படுத்துவீர்கள். இப்போது பிரச்சனை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒற்றுமையானதை யாரும் தடுக்கவில்லை.
நீங்கள் அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்பதுதான் நீங்கள் இப்போது நடத்துகிற இந்த செயலிலே உண்மை இருக்கிறது என்பது அப்பாவி தொண்டர்கள் அறிய மாட்டார்கள். ஏனென்றால் எங்களை போன்றவர்கள் அதை நன்றாக அறிவோம். தலைமை கழகத்தில் இருக்கிற மூத்த நிர்வாகிகள் எல்லோரும் அறிவார்கள். இந்த பதிலை கூட நான் ஏன் சொல்லுகிறேன் தெரியுமா? கொஞ்ச நெஞ்சம் உங்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிற அந்த அப்பாவி சாமானிய ஏழை எளிய தொண்டர்களுக்கும் மக்களுக்கும் இந்த உண்மை புரிய வேண்டும். இது என்னுடைய இதய சுத்தியமான தெய்வ சக்தி, தெய்வ சாட்சியாக நான் சொல்லுகிற அத்தனையும் உண்மை. இது உண்மை தவிர வேறொன்றும் இல்லை. ஆகவே கட்சி ஒற்றுமையாக இருப்பதற்கு யாருமே தடையாக இல்லை. அதை இந்த தொண்டர்கள் நன்கறிவார்கள், தமிழ்நாட்டு மக்கள் நன்கறிவார்கள். பிரச்சனை உங்களுக்கு அதிகாரம் வேண்டும் என்பதுதான் பிரச்சனையினுடைய ஆரம்பமும் சரி, மையமும் சரி, இப்போது நடைபெறுகிற இந்த விவகாரமும் சரி. எத்தனை முறை சமாதான பேச்சுவார்த்தைகள் தலைமையினுடைய நேரடியாக நடைபெற்றது என்பதையும் நீங்கள் உங்களுக்கு நேரம் கிடைத்தால் ஒரு நிமிடம் தெய்வத்தை சாட்சியாக வைத்து உங்க மனசாட்சியிடம் கேட்டுப்பார். அத்தனை முன்னாள் அமைச்சர்களும் தலைமை கழக நிர்வாகிகளும் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியாருடைய உத்தரவு கிணங்க உங்களுடைய மருமகன், உங் நீங்கள் பெற்றெடுத்த அருமை மகள், எங்கள் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அவர்களுடைய இல்லங்களிலே நேரிலே வந்து இரவு முழுவதும் பேச்சுவார்த்தை நடத்துகிற போது கட்சி ஒற்றுமையாக இருக்க வேண்டும், அது வலிமையாக இருக்க வேண்டும். இது அம்மாவுடைய கனவு. அம்மா உழைத்து உயிரை கொடுத்து உருவாக்கிய இந்த இயக்கம், கோடான கோடி தொண்டர்கள் உதரத்தை சிந்தி வளர்த்த இந்த இயக்கம், உங்கள் ஒருவருக்காக இந்த இயக்கத்தை நீங்கள் பலி கொடுத்து விடாதீர்கள். உங்கள் ஒருவருக்காக, உங்கள் ஒருவரின் அதிகாரத்திற்காக இந்த இயக்கத்தை நீங்கள் சிதைத்து விடாதீர்கள் என்று எத்தனை முறை எத்தனை மூத்த தலைமை கழக நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள் அத்தனை பேர்களும், இது ஆண்டவன் சாட்சியாக சத்தியம். இதிலே பொய் இருக்குமானால் அவரை மறுத்து சொல்ல சொல்லுங்கள். நான் இன்னும் ஆதாரத்தோடு சொல்லுகிறேன். ஆகவே கட்சி ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்றுதான் கட்சி அம்மாவினுடைய புகழை, புரட்சி தலைவர் மன்னாதி மன்னன் பாரத ரத்னாவுடைய புகழை புரட்சி தமிழ் எடப்பாடி தலைமையிலே இன்றைக்கு நூறு ஆண்டுகளுக்கு மேலே இது வலிமையோடு கொண்டு செல்ல வேண்டும் என்பதில் எந்த விதமான தயக்கம் யாருக்கும் இல்லை. அதிலே மாற்று சிந்தனையும் யாருக்கும் இல்லை. ஆகவே ஒற்றுமைக்காக ஏதோ தடையாக இருப்பதை போன்ற ஒரு தோற்றத்தை நீங்கள் ஏற்படுத்தி இனியும் அப்பாவி தொண்டர்களை நீங்கள் ஏமாற்ற வேண்டாம். இனி இத்தனை சோதனைகளை தவிர வேறு யாருக்கும் இந்த சோதனைகள் இந்த சோதனைகள் எல்லாம் நீங்கள் ஏற்படுத்தியதுதான். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இப்போது ஏற்பட்டிருக்கிற சோதனைகள் எல்லாம் நீங்கள் ஒரு நிமிடம் மனசாட்சியோடு தெய்வ சாட்சியோடு சிந்தித்து பாருங்கள், நீங்கள் ஏற்படுத்தியதானே தவிர இது வெளியிலிருந்து யாரும் எந்த சோதனையும் ஏற்படுத்தவில்லை. ஆகவேதான் இன்றைக்கு நான் இப்போதும் சொல்லுகிறேன்.